இந்த கருவேப்பிலை பழத்தில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்துள்ளன. இதனால் நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலுப்படுத்தும் திறன் கொண்டதுதான். இந்த கருவேப்பிலை பழம் இரத்த சோகையை குணப்படுத்தும். இந்த கருவேப்பிலை பழம் இரத்தத்தில் சிகப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து இரத்த சோகை நோயை குணப்படுத்துகிறது. இந்த கருவேப்பிலை பழம் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கிறது. இதனால் இதய நோய்கள் வராமல் நம்மை பாதுகாக்கும். இந்த பழத்தை நாம் உட்கொள்ளும் போது நம்முடைய சருமம் பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் மாறும். இந்த கருவேப்பிலை பழம் முடி வளர்ச்சிக்கு பயன்படுகிறது. முடி உதிர்தலை தடுக்கிறது, முடியை வளர்ச்சியடை செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் வழுக்கை தலையிலும் முடி முளைக்கும் தன்மையை உருவாக்குகிறது. சர்க்கரை நோயாளிகள் தினமும் காலை இந்த பழத்தை உட்கொள்ளும் போது சர்க்கரையினுடைய அளவை சீராக வைத்திருக்கும்.
இந்த தகவல்கள் நிஜமாகவே உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க.